பணம் அதிகமா சீக்கிரமா சேர்க்க நாலு முக்கிய விஷயங்கள். நான் இப்ப சொல்ல போற வழிகள் ஒரு புக்கில் இருக்கிறது. அந்த புக்கு பேரு Secrets of the Millionaire Mind. அதை எழுதின ரைட்டர் பேரு T. Harv Eker. வணக்கம். நீங்க தொன்னூறு நாள் விதி பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த புக்ல சொல்ற ஒரு வழி, உங்ககிட்ட பணம் நிறைய சேர இது உதவும். கையில நிக்கிற மாதிரி பணத்தை அதிகமாக்க இது ஒரு வழி. மக்கள் பணம் பத்தி பேசும்போது மாசம் எவ்வளோ சம்பாதிக்கிற, இல்ல பத்து பர்சன்ட் சம்பளம் கூடியிருக்குப்பா அப்படிதான் பேசுவாங்க. இந்த மாதிரி பேச்சை நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க. ஆனா அவர்கிட்ட மொத்தமா எவ்வளோ சொத்து இருக்கு, இல்ல அவர் சில விஷயத்த வித்தப்புறம் அவருக்கு இப்ப நிறைய சொத்து இருக்கு அப்படின்னு கேட்கறத ரொம்ப ரேரா தான் கேட்டிருப்பீங்க. நான் இதுல என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் நிஜமா எவ்வளோ பணக்காரர்னு பாக்குறது அவர் மாசம் எவ்வளோ சம்பாதிக்கிறாருங்கிறது இல்ல, அவர்கிட்ட மொத்தமா எவ்வளோ பணம் சொத்து மதிப்பு இருக்குங்கிறது தான் முக்கியம். எளிமையா சொல்லணும்னா உங்க சொத்து மதிப்பை எப்படி கணக்கு போடணும்னா, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் ஒன்னா சேருங்க. பேங்க்ல இருக்கிற பணம், உங்க கார், வீடு, நிலம், நீங்க போட்டிருக்கிற முதலீடு எல்லாமே, இதையெல்லாம் ஒன்று சேர்த்துட்டு நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன் எல்லாம் இதுல இருந்து கழிங்க. நீங்க வாங்கின கடன், கிரெடிட் கார்டு, பில்லு மாதிரி விஷயங்கள் எல்லாம். இதுதான் உங்க சொத்து மதிப்பு. சம்பாத்தியம்னா என்ன? இது மாசம் மாசம் இல்லைன்னா தொடர்ந்து உங்களுக்கு வர்ற பணம், சம்பளம் தான். இதுல ரொம்ப சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்சது. முதல்லயே சொல்றேன், சம்பாத்தியம் ரெண்டு வகை. ஒன்னு நம்ம உழைச்சு சம்பாதிக்கிறது, இன்னொன்னு சும்மா இருக்கும்போதே வர்ற பணம். கவலைப்படாதீங்க, நான் ரெண்டையும் இப்ப சொல்றேன். நம்ம உழைச்சு சம்பாதிக்கிறதுனா நம்ம வேலை செஞ்சு அது மூலமா வர்ற பணம். உதாரணத்துக்கு வேலைக்கு போறவங்களுக்கு மாசம் வர்ற சம்பளம், இல்லைன்னா ஒரு தொழில் பண்றவங்க சம்பாதிக்கிறது. இது ஆக்டிவ் இன்கம்னு சொல்லுவாங்க, உழைச்சு சம்பாதிக்கிற பணம். சும்மா இருக்கும்போதே வர்ற பணம்னா என்னன்னா, நீங்க பெருசா வேலை செய்யாமலே உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். இது வாடகை வீட்டில இருந்து வர்ற வாடகை பணமா இருக்கலாம். இல்லைன்னா நீங்க ஏதாவது கம்பெனில பணத்தை போட்டிருந்தா அதுல இருந்து லாபம் வர்றது. இது போல விஷயங்கள் எல்லாம் பாசிவ் இன்கம்னு சொல்லுவாங்க, சும்மா வர்ற பணம். சரி, இந்த சம்பாத்திய விஷயத்துல நீங்க நிஜமா எதை கவனிக்கணும்? நீங்க உழைச்சு சம்பாதிக்கிற பணத்தை அதிகமாக்க வழியை பாருங்க. இன்னும் அதிகமா பணம் வர என்ன பண்ணலாம்னு பாருங்க. அதோட சும்மா வரும்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி பண வழிகளையும் தேடுங்க. அது உங்க மாச சம்பாத்தியத்தை இன்னும் அதிகமாக்கும். ஆனா இங்க பாருங்க, சம்பாத்தியத்தை மட்டும் அதிகமாக்குனா உங்களுக்கு பணம் நிறைய சேர்ந்துடாது. நீங்க பணத்தை சேர்த்து வச்சா, சேமிச்சா மட்டும்தான் சேரும். பணத்தை சேர்த்து வைக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க நிறைய சம்பாதிச்சுட்டு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நிறைய பேர் இதை தான் செய்வாங்க. நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய செலவு பண்ணுவாங்க. மாசம் ஆரம்பிக்கும் போதே கிரெடிட் கார்டில் கடனோட இருப்பாங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அவ்வளவு செலவு பண்ணுவாங்க. நல்ல சம்பாத்தியமும் தொடர்ச்சியா பணத்தை சேர்த்து வைக்கிறதும் இல்லைன்னா அடுத்து வர முக்கியமான விஷயத்துக்கு நீங்க போகவே முடியாது. அதனால முதல்ல பணத்தை சேர்த்து வைக்கிறதுல கவனத்தை செலுத்துங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் அடுத்து முதலீடு செய்ய போங்க. இந்த இடத்துல தான் நீங்க சேர்த்து வச்ச பணம் வளரும். பாருங்க, நான் இப்ப சொன்ன ஒவ்வொரு விஷயமும் முக்கியம்தான். அதனால இந்த முதலீடுங்கிறத சாதாரணமா நினைச்சு விட்டுடாதீங்க. T. Harv Eker என்ன சொல்றாருன்னா, பணக்கார ஆளுங்க நேரத்தையும் சக்தியையும் செலவு செஞ்சு முதலீடு பத்தி கத்துக்கிறாங்க. நல்ல முதலீட்டாளரா இருக்கிறத நினைச்சு பெருமைப்படுறாங்க.
ஆனா பணம் இல்லாம இருக்கவங்க நினைக்கிறாங்க முதலீடு எல்லாம் பணக்காரனுக்கு மட்டும்தான் போலன்னு, அப்படியே நின்னுடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால முதலீடு பத்தி தேடி பாருங்க, கத்துக்கோங்க, அதுல பணத்தை போடுங்க. அது மூலமா உங்களுக்கு திரும்ப பணம் வந்துகிட்டே இருக்கும். செலவை குறைக்கிறது, இதை யாரும் பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க. இது பணத்தை சேர்க்கறதோட சேர்ந்த விஷயம். ஆனா இதை நாம தான் மனசுக்குள்ள முடிவு செஞ்சு செலவை ரொம்ப ரொம்ப கம்மியாக்குற ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கணும். பாருங்க, இது ரொம்ப சாதாரண விஷயம்தான். உங்க வாழ்க்கைக்கான செலவுகளை கம்மி பண்ணீங்கன்னா அது நேரா உங்க சேமிப்பு அதிகமாக்கும். அப்போ உங்ககிட்ட முதலீடு செய்ய நிறைய பணம் இருக்கும். இது ரொம்ப முக்கியம். இதை நீங்க எவ்வளவு நல்லா செய்றீங்களோ அவ்வளவு சீக்கிரமா உங்களுக்கு பணம் நிறைய சேரும். சரி, இப்ப அந்த தொண்ணூறு நாள் விதி எங்க வருது? இதான் உங்க ஆட்டத்தையே மாத்த போகுது. எனக்கு மாத்தின மாதிரி. இன்னைக்கு உங்ககிட்ட கையில இருக்கிற மொத்த சொத்து மதிப்பு எவ்வளோன்னு எழுதுங்க. சரியா? இப்போ இந்த நிமிஷத்துல எவ்வளோ இருக்கு? அப்புறம் தொண்ணூறு நாள் கழிச்சு திரும்பவும் எழுதுங்க. இது ஒரு பழக்கமா வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தொண்ணூறு நாள் கழிச்சு உங்க சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு கணக்கு எடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்க சொத்து மதிப்பு அதிகமாக்குறத நீங்க பாப்பீங்க. ஆனா இது நான் மேல சொன்ன விஷயங்களை தொடர்ச்சியா செஞ்சா மட்டும்தான் நடக்கும். அப்புறம் உங்ககிட்ட பணம் குறையவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. இந்த ஸ்கிரீன்ல இப்போ ஒரு வீடியோ வரும். அது கண்டிப்பா உங்களுக்கு உதவும்.